திரு இடும்பாவனம் கார்த்திக், தனித்து நாங்கள் களமிறங்கியிருக்கிறோம், தொடர்ந்து தனித்து களமிறங்கியிருக்கிறோம். நேற்றைய தினம் கூட 40 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசியிருக்கிறார். களத்தை சந்தித்து வேட்பாளர்கள் பிரச்சாரத்தையும் தொடங்கியிருப்பதை பார்க்க முடிகிறது. களம் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சொல்கிறது?
பெரிய அளவுல நம்பிக்கை கொடுக்குது இந்த களம். இந்த களத்துல வந்து ஆளக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய பாஜக மீது, மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக மீதும், கடந்த காலத்துல ஆண்ட அதிமுக மீது மக்கள் வெறுப்புல இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பெருவாரியான பொதுமக்கள், இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியை பெரிய அளவு நம்புறாங்க, நம்பிக்கொண்டு வர்றாங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்டது கூட ஒவ்வொரு இளைஞரும் பொதுமக்களும் சந்திக்கிறப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சி சின்னம் என்ன, நாம் தமிழர் எப்ப கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு எப்ப சின்னம் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்கறாங்க. அதனால மாற்றத்துக்கான அலைய உணர முடியுது. இதுல மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல வந்து 5 இடத்தை பிடிக்கும், 6 இடத்தை பிடிக்கும், 18 விழுக்காடு வாக்களை பெறும். இதெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பான பச்சை பொய், கலப்படம் இல்லாத பொய். தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஆதரவான எந்த அலையும் இல்லை. நீங்க இன்னும் சொல்ல போனா 2014ல ஒரு பெரிய கூட்டணியை வந்து பாஜக அமைச்சாங்க. அன்னைக்கு விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ், வைகோ, பாரிவேந்தர், அப்புறம் ஏஜிஎஸ் அவர் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறாங்க. அன்னைக்கு பாஜகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியல, பாஜக ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு அதிருப்தி இல்லை. ஆனா அந்த காலகட்டத்திலே அதிகபட்சமாக பெற முடிஞ்ச வாக்குங்கிறது 18.5 விழுக்காடு வாக்கு தான் பெறாங்க. இன்னைக்கு பாஜக மேல வந்து மக்கள் மிகப்பெரிய அளவுல கொந்தளிப்பு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல, குஜராத்ல 7வது முறையா வந்து பாஜக ஆட்சி, இது கால் நூற்றாண்டு ஆட்சி. அந்த குஜராத்ல கூட இந்த அளவுக்கு வெறுப்பும் அதிருப்தி இல்லை. ஆனா ஒரு முறை கூட தமிழ்நாட்டுல பாஜக இல்ல, அந்த அளவுக்கு பாஜக மேல மக்கள் வெறுப்படையும் கோபத்தையும் இருக்காங்க. உண்மையிலேயே பாஜக ஆள இருக்கணும்னா பாஜக வந்து நாங்க கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது, கூட்டணிக்கா ஜன்னல் திறந்து இருக்கிறது அப்படின்னு கூட்டணிக்கு வாசல் திறந்து இன்னைக்கு எல்லா கட்சியும் உள்ளெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே தனிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இங்க தமிழ்நாட்டுல பாஜக இருக்கக்கூடிய அதிருப்தியை மறைப்பதற்கு ஊடகங்கள் துணையோட கருத்து கணிப்பு நடத்துறது, அப்ப பெரிய கூட்டணி என்பது போல தோட்டம் காட்டுறது. இனி ஒரு முறை பாரதிய ஜனதா ஆட்சி அமைஞ்சா இந்தியாவோட ஜனநாயகம் முற்றிலுமாக குழி தோண்டி புதைக்கப்படும். இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டில் நடக்கக்கூடிய கடைசி பாராளுமன்றத்தில் கூட இருக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிகாரங்களை பூரா பறிச்சு மாநிலங்களை யூனியன் பிரதேசம் போல மாத்திருக்கிறாங்க. இனி பாஜக ஆட்சி அமைஞ்சா மாநில முதலமைச்சர்களா எந்த அதிகாரம் இருக்காது. இந்த நாடு மிகப்பெரிய மத பூசலுக்குள், மத பதட்டத்துக்குள் சிக்கிறோம். அப்ப நாட்டு மக்கள் பாஜகவை வெல்ல விடாது தோற்கடிக்க வேண்டிய வரலாற்று கடமை உருவாக்கிறது.
திரு கார்த்திக், நீங்க சொல்ற இந்த கருத்தை தான் இந்தியா கூட்டணி சொல்றாங்க, குறிப்பா தமிழ்நாட்டில் திமுகவும் சொல்றாங்க.
இதுல வந்து இந்தியா
நீங்க அந்த கூட்டணி ஆதரிச்சிடலாமே.
இல்ல, அதுல வந்து திமுக வந்து எந்த காலத்தையும் பாஜக எதிர்க்கும் நம்ப முடியாது. ஒருவேளை கெடுவாய்ப்பாக மறுபடி பாஜக வென்றால் பாஜகவோடு இதே திமுக இணைஞ்சு போகும். நம்ம வரலாற்றை படிக்கலாம். 98ல வந்து மிக கடுமையாக காத்திரமாக விமர்சனத்தை வச்சவர் இதே ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனா 99ல ஜெயலலிதா அம்மையார் வந்து கழட்டி விட்ட உடனே உடனடியா ஓடோடி போய் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தது இதே திமுக தான். அதை தாண்டி திமுக மறுபடியும் பாராளுமன்ற உறுப்பினர் என்று மத்திய அமைச்சர்களை அங்க வச்சு என்ன செய்ய போகுது? நான் தொடர்ச்சியா பதிவு பண்றேன். மத்திய அமைச்சர்களை அதிகப்படியாக இந்தியாவோட எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பாக 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சர் அங்க வச்சுச்சு. குறிப்பா 99 தொடங்கி 2013 வரைக்கும் 14 ஆண்டுகள் தொடர்ச்சியா 14 ஆண்டுகள். அதுல கடந்த 20 ஆண்டுக்கு முன்னாடி 2004ல 40 பாராளுமன்ற உறுப்பினரை பெற்று மத்திய ஆண்ட காங்கிரஸை, பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது இந்த திமுக தான். அந்த காலகட்டத்துல இவங்க என்ன பண்ணாங்க? மாநில உரிமைக்காக, மாநில தன்னாட்சிக்காக ஆளுநர் பதவி நீக்கிறோம்னோ, இல்ல இந்திய ஆதரிக்கக்கூடிய 351 சட்டப்பிரிவு நீக்கிறோம்னோ, இல்ல மாநிலத்தோட சுயாட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய 356 நீக்கிறோம்னோ, காவிரி உரிமையை நிலைநிறுத்தணும்னோ, முல்லை பெரியாற்று நீதிமன்றத்தை வந்து 152 அடியை உயர்த்தணும்னோ, பொதுப்பட்டியலிருந்து கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு வரணும், என்ன செஞ்சாங்க? அப்பெல்லாம் ஒண்ணும் செய்யலையே. அப்ப விரும்பிய துறைகளை, அமைச்சரை பதவிகளை பெற்றுக்கிட்டு அவங்க இருந்தாங்களே ஒழிய, பதவி சுகத்தை அனுபவிச்சாங்களே ஒழிய, மாநில தன்னுரிமைக்கு என்ன பண்ணாங்க? இவங்களுக்கு வந்து ஆளுநர் கூட பிரச்சனை இல்லை, திமுகவுக்கு ஆளுநர் கூட பிரச்சனை இல்லை. நாளைக்கு திமுக இணைஞ்சு போற ஆளுநர் வந்தா ஆட்டுக்கு தாடி இருக்கு நாட்டுக்கு ஆளுநர் இருக்கிற புழக்கத்தை கீழே போட்டு இணைஞ்சு போவாங்க. அப்புறம் காங்கிரஸ் எந்த விதத்தை பாஜக மாற்று, எந்த விதத்தை மாற்று? இந்துத்துவா வந்து மிக மூர்க்கமா பேசுது பாரதிய ஜனதா. அதே இந்துத்துவாவை மிதவாத போக்கத்தை பேசுது இந்த காங்கிரஸ். தமிழ்நாட்டை விட்டு வெளியே போறப்ப ராகுல் காந்தி சொல்றாரு, பெரியார் மண்ணை விட்டு வெளியே போறப்ப ரொம்ப கவலை கொள்றது. ஆனா அதே ராகுல் காந்தி இந்தியாவை இந்துக்கள் நாடுன்னு வர்ணிக்கிறார். ராஜீவ் காந்தி மோடிக்கு ஆதித்யநாத் யோகிக்கு முன்னாடியே ராஜீவ் காந்தி ராமராஜ்யம் பேசியிருக்கார். அப்ப இந்துத்துவாங்கிற கோட்பாட்டுல காங்கிரஸுக்கும் பாஜகவும் வேறுபாடு. பாபர் மசூதி இடிச்சது பாஜக, இடிச்சு விட்டு வேடிக்கை பார்த்தது காங்கிரஸ். இன்னைக்கு இடிச்சு இன்னைக்கு கோயில் கட்டுறது பாஜக, வரவேற்கிறது காங்கிரஸ். இவ்வளவுதான் மாறுபாடு. மற்றபடி கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உட்கட்டுமான வளர்ச்சி.
போகலையா தலைவர்கள் யாரும் போகலையா? அங்க தலைவர்கள் யாரும் போகலையா? இப்போ ராமர் கோயில் திறப்புக்கு யாரும் போகலையா?
யாரு எப்படி
இது அரசியல் செய்யப்படுறாங்கன்னு சொன்னதே காங்கிரஸ் தானே.
காங்கிரஸ் தலைவர்களோ திமுக தலைவர்களோ?
ராமர் கோயில் கட்டுவதை வந்து அரசியல் செய்யறாங்கன்னு சொன்னதே காங்கிரஸ் தான்.
ஒரே கேள்வி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி, ஒரு கேள்வி. அயோத்தியில ராமர் கோயில் கட்டினது தவறுன்னு காங்கிரஸ் சொல்றா, ராகுல் காந்தி அநீதி சொல்றாரா? அயோத்தியில ராமர் கோயில் கட்டிக்கொள்ளாங்கிற தீர்ப்பை இதே காங்கிரஸ் வரவேற்குது, திமுக கூட வரவேற்குது. அது அநீதி இல்லையா?
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வரவேற்கிறாங்க.
அத்வானி முரளி, இப்ப நான் கேட்கிறேன், அதே அதுல வந்து கிரிமினல் கேஸ், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி போன்றவங்க விடுவிக்கப்பட்டதை காங்கிரஸ் எதிர்க்குது. ஆனா அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டிக்கலாங்கிற தீர்ப்பை வரவேற்குது. ஒரு தீர்ப்பை இருக்கிறீங்க, ஒரு தீர்ப்பை வரவேற்கிறீங்க, ஏன் அப்படி? அப்ப ஏன்னா உங்களோட அடிப்படை இந்துத்துவா தான். இந்துத்துவாங்கிறதுல காங்கிரஸும் பாஜகவும் வேறுபடுது. அப்ப அந்த வடநாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அங்க இந்துத்துவ மனநிலை இருக்குது. அவ வந்து கோர் இந்துத்துவாவை சாஃப்ட் இந்துத்துவாங்கிறப்ப கோர் இந்துத்துவா பக்கம் போயிடும். அப்ப காங்கிரஸே பிற்போக்கு கட்சி தான். காங்கிரஸே வந்து ஒரு மதவாத கட்சி.
அப்ப இதுல வந்து நாங்க பாஜக மாற்றா காங்கிரஸ் வைக்க முடியாது, காங்கிரஸ் மாற்றா பாஜக வைக்க முடியாது. நீங்க என்ன சொல்ல போனா காங்கிரசும் ஒரு வித பாசிஸ்ட் தான். இன்னைக்கு பாஜக பாசிஸ்ட வீழ்த்தங்கிற பேர்ல காங்கிரஸ் பாசிஸ்ட ஏற்க முடியாது. இன்னும் சொல்ல போனா பாஜக செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே மூல விதை போட்டது காங்கிரஸ். அதனால இதுக்கு மாற்று அது இல்லை, அதுக்கு மாற்று இது இல்லை. இப்ப நாடு இருக்க சூழல்ல ஐயா மோடி வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வராங்க, கொண்டு வரங்கிறாங்க, சிஏ கொண்டு வந்துட்டாங்க.
சரி, மூன்று கட்சிகள் இல்ல, 4 முனை போட்டி 3 கட்சிகள் உங்களுக்கு முன்பாக ஒரு அணி அமைத்திருந்தாலும் கூட தனித்து நிற்கிற நீங்கள் தான் மாற்று என்கிற கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க.